எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு பாருங்கள். இது வந்து ஆத்துக்கால் பாதை. கட்டையம்பட்டியிலேருந்து கிளாதிரி போகிற ரோட்டில் ஆத்துக்கால் ஒன்று இருக்குது. அந்த பாதையில் வந்தோம்னா இந்த இடத்துக்கு வந்துடலாம். பாருங்கள், இந்த இடம்தான். ரோடு ஃபேஸ்லேயே இருக்குது, அதாவது கட் ரோடு ஃபேஸு. இது வந்து நாற்பது அடி பாதை. பார்க்கையில உங்களுக்கு தெரியும், இந்த கல்லிருந்து இந்த கல் வரையும் இதுதான் இடம். ஒரு நானூறு அடி இந்த கட் ரோடு முகப்புலையே இருக்குது. இங்கிட்டு பூரா விவசாயம் தான் பண்ணுறாங்க. பார்க்கல உங்களுக்கு தெரியும். நாலு ஏக்கர் ஐம்பத்தி நாலு செண்டு, நாலு ஏக்கர் ஐம்பத்தி நாலு செண்டு பியூர் செம்மண் பூமி. அருமையான இடங்க. இடமும் நல்லா ஒரு ஸ்கொயராக இருக்குது. இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ரோடு ஃபேஸ் வந்து ஒரு நானூறு அடிக்கிட்ட இருக்கும். காலி இடம்தான் பாருங்கள். அந்த வண்டி நிற்கிது பாருங்கள், அதெல்லாம் கொஞ்சம் தாண்டி இருக்குது. இதுதான் ரோடு ஃபேஸு. இது வந்து எங்கே இருக்குன்னா சிவகங்கை மாவட்டம் கிளாதிரியில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கிளாதிரி ஊர்லேருந்து இந்த இடத்துக்கு வரணும்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் அவ்வளோதான். அதாவது மேலூர் பக்கத்தில் திருவாதூர் இருக்குல்ல, திருவாதூர்லேருந்து ரொம்ப பக்கம். இந்த இடத்துக்கு வரணும்னா ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் தான். நாலு ஏக்கர் ஐம்பத்தி நாலு சென்ட். டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம். டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. ஓனர் தான் இந்த இடத்த காமிக்கிறதே. பாருங்கள், பியூர் செம்மண் பூமி, விவசாயத்துக்கு அருமையான இடம். தோப்புலாம் வைக்கிறதுக்கு நல்ல ஒரு இடம். த்ரீ பேஸ் லைன்லாம் இருக்குது, அங்கெல்லாம் இருக்குது. வெறும் காலி இடம் மட்டும்தான். இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்டு வந்து இருபத்தெட்டாயிரம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம். ஒரு சென்ட் இருபத்தெட்டாயிரம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம். டைரெக்டாக ஓனர்கிட்டே உட்காந்து பேசலாம். டாக்குமெண்ட் எல்லாமே ஒரே ஆள் பேரில் கரண்ட்டில் இருக்குது. என் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.